ವರ್ದಕ್ಷ ನನ್ನ ಮಗ ಕಷ್ಟು ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಅಂತ ಮದುವೆ ಆದ ಆರು ತಿಂಗಳಿಗೆ ಬುತ್ತಡಿ ಬುತ್ತಿ ಆಗ್ಬಿಟ್ಟೆ ಓ ಹಂಗೋ ಬಾಣಂತನ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಿರಲ್ಲಮ್ಮ ಅವಾಗೆ ಕಳಿಸ್ತೀರಿ ಅಂತನು ಇವಾಗ ಹಿಂದಿ ತಿರ್ಗಿ ನೋಡಿಲ್ಲ ಬಾಣಂತನ ಮುಗಿಸಿ ಅಂದ್ ಬಿಟ್ಟೋದನು ಆ ಮಗುನ್ ಸಾಕಿರೋದು ನೋಡಿ ಹೆಂಗೆ ಸಾಕೋರ ನಿ ಮನೆಗೆ ಇಲ್ಲ ಇಲ್ಲತ್ತೆ ಕೊಡ್ತಾರಂತೆ ಹೇಳಿದ್ನ ಅಪ್ಪನು ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ಯಾ ಯಾವಾಗಂತೆ ಕೊಡೋದು ಮಾಮಗೆ ಮದುವೆ ಕೊಡ್ತಾನಂತ ಅಪ್ಪನ ವರ್ದಕ್ಷೆ ಹೋಗೋ ಅದೇ ಹಂಗ ನಿಂತಿದ್ಯಾ ಮಗುನ ಎಲ್ಲಿ ಬಿಡ್ತೀನತ್ತೆ பட்டில்லு நினைச்சீனே ஓகே விட்டு பார்த்தீங்க நான் நோட்கொழலம்மா நான் கைலாக நான் மல்கோம் அஸ்டத்துவே பக்க குரு பரவாயில்ல ஆட்ட ஆட்ஸாய் தானே பட்டிக்குள்ளே நீர் ஆட்டாட்ஸானே திருக்கி ஜர நே பண்கிட்டு அருளா அட்டே ஜந்திரே ஒன்று பழக்கம் தக்கண்டு சுட்டக்கு இக்கெத்ததுகோகு ஏறி யாரும் எத மக்கள் எத்துவிட்டியா நீடி எங்க நின் சரி உணக ஐய் ய உணக ஓ பாலகிருஷ்ண பா ஏ உணத ஏனெல்லாம் வைத்தா தியா ஏன் மா மரியாதை ஏனில் சேவ அஷ்ட அதுல அதுல நீங்க எத ம சாயே நான் சைனா இல்லை முச்சா முச்ச பாயே அவரப்பு மொதலை வர தான் கொடுத்தீங்க அந்தனா அல்ல மூன்ன அவங்க வர தான் கொடக்க கை வந்த நீன நேயா ஏ உணத வர தலமேலாக ஏ நீங்கேவ் ஒழாதே குண்டதே சரி இல்லம்மா நீன எல்லதே ஒல்லவளம்னா ஒவ்வன மாதிரி நம்மத்தேவ் தேவ் அந்தவளம்மா கை முறிம்மா நம்மத்தேனா கை முறேக்க நீவ் மூவாரா அம்ஜே நீன சரி இல்லாம சஜீவீங்க போல பாதி கொடுக்கீர சா அம போய்த்தா நான் ஆவின் கேள்க்கீனே ஏ அப்படிதா நீனா மாதாங்க சரிக்கா சரி சரி ஜவாரி நோட் ஏனா நீங்க நம்ம அப்படி நாலு தித்தி ஐத்தே தி நம் உச்சிச்சிணா பாய ஏன் அய்யோ நம் முன்கா ಸಿಕ್ಕಿಲ್ಲಾ ಸೈ ಎಲ್ ಹೇಳದ ಸಿಗಿಲ್ಲಾ ನಾಳೆ ಬಂದ್ಬಿಡ್ರೆ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾಮ್ ಕರ್ಕೊಂಡ ನೀನು ಊನೋಣ ಬರ್ತೀನಿ ಲಕ್ಷ್ಮೀನ್ ಬಾ ಯಾವತ್ತು ಬಂದ ಲಕ್ಷ್ಮೀ ನಮ್ಮಕ ಅಯ್ಯ ಮನೆ ಕೆಲ್ಸ ಮಾಡೋರ ಕರ್ಕೊಂಬಂದ್ರೆ ಒಂದ್ ದಿನ ಏನ್ ಪರವಾಗಿಲ್ಲ ಕೆಲ್ಸ ಮಾಡಿದ್ರೆ ಬಾ ಗುಂಡತ್ತ ನೋಡ ನಾನು ಹೋಗಿ ಹೇಳ್ತೀನಿ ಗಡ್ ಗುಂಡುನಾಂಬುಜ ನಿನ್ನ ಮೇಲೆ ನೋಡಿ ಹೇಳ್ತೀನಿ ಆವಾಗ ಅವ್ರು ತುಪ್ಪ ತುಪ್ಪ ಅಂತ அய்யாட்டூர் தந்திடுவா அம் சரி காரிவா முட்டா மக ஆக நீண்ட் ஏழா நீனந்தாக்க ஏனாய் அமன் ஆடத்தவளே மகூன ஏங்க கண்டோர் என்ன மக்கள் தந்து கோழை கத்திரலய் மா மரியாதை ஏனும் இல்லைனா ஏ வரதாட்சே பார்க்க வரதட்சணை ஆமாம் அவ்வள்தே இக்கிது ஓத ஆ மகூ இவாகலை இல்லை மகூக ஏன் கேள்விப்பட்ட மகூக்கலை ஏன்காப்போக நம்ம எந்திர சாகி யோக்தா ஊட்டது மே கலிபிடலை நான்கு சாக்டில்ல அவள் ஊட்டத மனோளே ஆரம்பிங் அவங்க கல்ஸ் பிடா எந்திரினை ಅಯ್ಯೋ ಏನ್ ಮಾಡೋದು ಹೋಗ ಕೃಷ್ಣ ನಮ್ಮ ಅಮ್ಮನ್ ಕೇಳಿ ಹೇಳಿ ಸಾಕಾಗೋಯ್ತು ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಅದೇ ಮಾತಾಡಿದ್ದೆ ಮಾತಾಡ್ತಾ ಇರ್ತಾಳೆ ಆಯಾಮ್ಳು ಒಂದ್ ಹೆಣ್ಣು ಇನ್ನೊಂದ್ ಹೆಣ್ಣು ಹಿಂಸೆ ಕೊಡ್ಬೇಕಾ ಕುಡ್ಕೊಡ್ತು ಅನ್ನೋದ್ ಜ್ಞಾನ ಬೇಡ ಮುಚ್ಚಪ್ಪ ಬಾಯ್ ಮುಚ್ಚು ಅವ್ರ ಅಪರ ತಾಣ ಹೇಳಿತ್ತು ವರ್ತಕ್ಷಿಣೆ ಕೊಡ್ತೀನಿ ಅಂತ ನಾನೇನ ಇಪ್ಪನ ಕಾಕ್ ಬಿಟ್ಟಿದ್ನ ವರ್ತಕ್ಷಣೆ ಕೊಡು ಅಂತ ಒಂದ್ ಮಗು ಆಯ್ತು ಇನ್ನೊಂದ್ ಮಗು ಆಗೋ ಟೈಮ್ ಬಂತು ಇನ್ ಯಾವಾಗ ಕೊಡೋದ ಇಪ್ಪನ ವರ್ತಕ್ಷಣೆ ಏನ್ ಕೈಗಾಲಿಲ್ಲ ಕೈಗಾಲಿಲ್ಲ ನಾ ದು ಏನ ಆಯಾಮ್ ಊಟದ ವರ್ತಕ್ಷಿಣೆ ಏಯ್ ಇಲ್ಲ ಏನ ಬೇರೆ ಕರ್ಕೊಂಡ್ ಸಂಸಾರ ಮಾಡಕೆಟೋನಾ ಬೇರೆ ಸಾಕ ಎಂತಿ ಮಗುನಾಂಡ್ ಅಂಜ್ಕೊಂಡು ಏನ ಅವಳಿಗೆ ಇಲ್ಲೇ ಇರೋದಾ ಹೂನಲ್ಲೇ ಕೃಷ್ಣ ಕರೆಕ್ಟಾಗಿ ಹೇಳ್ತೇನೆ ನೋಡ ನಾನೆತಿ ನನ್ನ ಮಗುನ್ ಸಾಕ ಹೋಗ್ತೇನೆ ನನ್ಕಿಲ್ಲೇನಾ ಅದ ಬೇರೆ ಕರ್ಕೊಂಡೋಗ್ತೀನ ಇಕ್ಕಂತೀನಿ ಒಂದೊತ್ತು ತಿಂತಿರೋ ಉಪವಾಸ ಇರ್ತಿರೋ ನೆಮ್ಮದಿಗೇನ ಇರ್ತಿರಲ್ಲ ನೀನ್ ಹೇಳಿದ್ ಮತ್ ನಿಜವೇನ ಇನ್ಮೇಲೆ ಅದೇ ಕೆಲಸನ ಮಾಡೋದು ಶಾಭಾ ಶಾವಾಷ இவாகண இவாகணே நானு கிருஷ்ணா தான் ஏனே மாத்தாடந்த மாதாரி தாவல்ல தாண்டோர் மக்கள் அந்த ஏன் அன்க்கியா நீக்கியா ஐய் நோட ನೀವು ಎರಡು ಸಾಗಿದ್ರೆ ನೀನ್ ಏನರನ್ನ ಬೇರೆ ಹೊಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ನೀನು ಮನೆಗಿನ ಕೆಲಸ ಒಬ್ಳೇ ಆ ಆವಾಗ ಇವಳಿಗೆ ದೂರಾಂಗಾರ ಅಣಗ್ತದಲ್ಲೈ ನೋಡ ನಾನು ಇವತ್ತು ಹೇಳ್ತಾ ಇದ್ದೀನಿ ಇವಳಿಗೆ ಮಾಡಿ ಮುಂದೆ ನಿಂತಾಳಲ್ಲ ಅವಳಿಗೆ ಆದಿಂಗ್ ಇವ್ಳಗ್ ದೂರಾಂಗಾರ ಇಕ್ಕೋಬಿಟ್ಟದೆ ಕರೋಳಾಗ ಬೇರೆ ನೀನ್ ಏನರ ನೀನುನಾ ಹಾಗೆ ಮಾಡ್ತೀನಿ ಬಿಡ ಕೃಷ್ಣ ಹಾಗೆ ಮಾಡ್ತೀನಿ ಬಿಡು ನಾನೇನ ನನ್ನ ಮಗುನ ಸಾಕು ಹೋಗ್ತೇನೆ ಕಿಲ್ಲೇನಾ ಸಾಕಂತೀನಿ ಒಬ್ಳೆ ಒಬ್ಬಳೇ ಬಿತ್ತಿಲ್ವಳ್ಳಿ ನಮ್ಮ ಅಪ್ಪನೂ ಯಮ್ಮನ ಕಾಟ ತಡೀರದ ದೇಶ ಅಂತ ಒಟ್ಟೋದನ್ನ ನಾನೇನೋ ಎತ್ತ ತಾಯಿ ಅಲ್ಲ ಅಂತ ಗೌರವ ಕೊಟ್ಕೊಂಡು ಇಷ್ಟ ಇದ್ನೇ இன் மேல் இரோல்ல நானும் ல கிஷ்ணா நடியா நடியா ஊர் பத்தீங்க நடியா நம்ம மக்கனோர் கேள் நீங்கேட்டில் நடியா நீ சுமனை விடுத்தீனிணா நடி இவங்க நான் ஜொத்தே இவங்க நான் ஜொத்தி நானே ஏத்தீன நியாய நீங்க நோட்ரா அவ்ரா ஆ சசா நான் அங்கூஜை அத்தை மூட்ட நோட் வா ஒ நிமிஷ கேளக்கு கையாக எதே கையே எத்கண்டித்தா நீ மகூன் யாவத்தான முட்டியா முட்டி ஆ மகூனா பால் பிசா தியா நான் நோட் தீனா அவங்க வோடுவா நம் அம்பூஜி ஹங்க நோட் மன்ன ஓ நேற்று நம்ம நியாய இல்லை பா நீங்க அதுபா நம்ம அத்திரி இங்கில் ஏழுசி நீங்கள் அப்பூஜா மாஸ்தி வந்து நான் மகூக்கு நீர் கொட்டவழம்மா லக்ஷ்மியா ஏன்னா யாக்கு திவிக்கா மகுக்கு தலைக்கு நீர் கொட்டவழம்மா இமனா இல்லணா இல்லை இல்லை நானும் அவ்வளோன்னு கேள் தலைக்கு நீர்ட்டு ಅಟ್ಸ್ಕೊಂತೀನಿ ಮೈಕ್ ನಾನೇ ಅಟ್ತೀನಿ ತಲೆ ಕಟ್ಟೋಗ ಬೇರೆ ಯಾರಕ್ಕೆ ಈಗ ನಾನು ಅಟ್ಸ್ಕೊತೀನಣ ಕೇಳಿಸಣ್ಣ ಗುಂಡತ್ತ ಕೇಳಿಸಣ್ಣ ಅಮ್ಮಬಲ್ದ ನೀ ಹಾ ನೋಡ್ದ ಅಲ್ಲಿ ನಮ್ಮ ಗುಂಡತ್ತೆ ನಮ್ಮ ಅಂಬುಜತೆ ಅಮ್ಮಗುನ ಹೆಂಗ ನೋಡ್ದವ್ರದ ಹಂಗ ಹಂಗ ಇಕ್ಕಂತ ಸಾಕ್ತಾವ್ರಿ ನೀನು ಅಷ್ಟು ಪ್ರಿಯಂಕಿತ ನಾಳಬಾ ಹೇಳ್ತೀನಿ ಲಕ್ಷ್ಮಿ ಕಳ್ಕೊಂಡಿರ ಏನ ನಾವು ಮನೆ ಬಾಗಿಕ್ ಬಂದಿದೆ ಅಂದ್ರೆ ನೋಡು ಮುಂದಿನ ನೀ ஹய் சிவனா நேவோகணா நேய் வரனேனா ஹேகோபலா வரனா ஹூனா ஓர் பர அழை நீளா வந்துனா லக்ஷ்மீ நம்ம அமன் பத்தா போக நான் எல்லாம் மனை தன்கில வைத்த மோவு நீரோ அது இது கேச இது நோட்த்தோ வார நோடீனோ நம்ம அம்மன் இதே சேஸ்டிங் மாவள அந்த நான் நான் பேர கண்டு ஒன்றே ஒன் வார டெம் கொட ஒன்றே ஒன் வார டெம் கொடு இதே சேஷ் மாவளந்திரே நீதி நம்ம அம்மன் சோச சோச ಏ ಅಣ್ಗೊಂಬಿಟ್ಟವ್ರೆ ಹಾ ಕಂಡೋರ್ ಹೆಣ್ಮಕ್ಳ ಅಂತಂದ್ರೆ ಚಿಕ್ಕೋನೆ ಯಾಕ ನಿಂತಿದ್ಯಾ ಏನಾಯ್ತಾ ದಿನ್ ಗಿನ್ ಹಿಡ್ಕೊಂಡಿದ್ದನಾ ಆ ಬೇನ್ ನಿಡ್ಗೋಬಿಟ್ಟದ ಅಂತ ಬೇನ್ ನಿಡ್ಗಂಬಿಟ್ಟದ ಏ ನಡಿಯ ಕತ್ಲಾ ಆಯ್ತು ಹೋಗಣ ಚಿಕ್ಕ ಬರ್ಬೇಕು ಓ ಲಕ್ಷ್ಮೀನು ಕರ್ಕೊಂಡ್ ಬಾ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ನಮ್ಮ ಅಮ್ಮ ನನ್ ಬೈತಾಳೆ ಬರ್ತೀನಿ ನಡಿಯ ಬರ್ತೀನಿ ನಡಿ ಯಾಕ ತೂ ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲಿಗ್ ಬರೋದು ಇವ್ರ ಜಗಳ ಕೀಳಿತ್ರು ಅಂದಾ ಇವ್ರೆ ಆರಾಮ ನಾನು ಅಲ್ಲೇ ಇದ್ ಬಿಡ್ತೀನಿ ಬಾ ಅಲೋ ರೀ ಬಾ ಇಲ್ಲಿ ಬರ್ಬೇಡ ನೀನಿನ್ ಮೇಲೆ ಅಲ್ಲೇ ಬಿದ್ದಿರೋ ನೀ ಅಲ್ಲೇ ಬಿದ್ದೀರಾ ಇಲ್ಲಿಗೆ ಬರೋಣ ನೀನಿನ ಲಕ್ಷ್ಮಿಯ ಮಗು ಚೆನ್ನಾಗ್ ನೋಡಮ್ಮ ನೀನ ಗುಂಡಾದ ಇನ್ಮೇಲೆ ಇಲ್ಲಿ ಬರಲ್ಲ ಅಲ್ಲೇ ಬಿಸಿರ್ಲ ಇಮ್ನ ಅಯ್ಯೋ ಅಣ್ಣ ಅತ್ತೆ ಮನೆಗೆ ಆತೈತಾ ಬೈತಾರ ಏನ್ ಮಾಡ್ತಾರ ಅತ್ತೆ ಇರೇಬೇಕು ಮನಿಗ್ ಏ ಏನದ ಆ ಮಗು ಮಾತಾಡೋದ್ ನೋಡ ಎಂತ ಒಳ್ಳೆ ಹುಡ್ಗಿ ಅವರಂಜಿ ಅಪರಂಜಿ ಅಂತ ಹುಡುಗೆ ಅಂತ ಒಳ್ಳೆ ನಿನ್ ಸೊಸೆಯಾಗಿ ಸಿಕ್ಕಾಗ ನೀ ಪೂಜೆ ಮಾಡಿದ್ದೆ ಹ್ಞೂ ಅಪರಂಜಿ ಅಪರಂಜಿ ಕರ್ಸ್ಬಿಟ್ಟು ಆ ಕತ್ಕೊಂಡು ಕಾಸಿನ ತರ ಮಾಡ್ಸಾಕಿ メリーメリーファンナーのバターメリー。おばあままごめんな。